வணக்கம். அஹ் என் பேர் லக்ஷ்மி. அஹ் நான் ஸ்கூல் டீச்சர் school teacher maths teacher நான்.
கொஞ்சம் கிட்ட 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 கிட்ட
இந்த தடவை வந்து எனக்கு புதுவிதமான ஒரு ஒரு மிராக்கிளோ அதிசயம் எது வேணாலும் சொல்லலாம்.
கிட்ட கிட்ட கிட்ட. ம்.
என் பாப்பா வந்து கன்னியாகுமரி அந்த நம்ம அஹ், பகவதி அம்மன் போகும்போது கொடி மரத்துட்ட பாப்பா வந்து இப்போ போட்டிருக்க ட்ரெஸ்ஸோட ஸ்ட்ரக்சர்ல நான் யார் கூடயோ நிக்கிற மாதிரி பார்த்தேன். பாப்பா வந்து ராஜேஸ்வரி கூட நின்னதை பார்த்தேன்.
ம்.
அஹ் என் பெரிய பாப்பா வந்து இப்போ போட்டிருக்க ட்ரெஸ்ல வந்து நான் யார் கூட நிக்கிற மாதிரி தான் பார்த்தேன். நான் ஏன்னா கவனிச்சுட்டே தான் இருப்பேன். ஏன்னா எங்க எங்களோட ஜாப் அதுதான். அப்படியே ட்ரெயின் ஆகிருக்கோம் நாங்கள். ஒரு ஒரு குழந்தை இருந்துச்சுன்னா அது எல்லாமே எடுத்து வந்திருக்கா. ஆஹ் சின்ன நான் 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 வந்து கேஜிலேருந்தே எடுத்திருக்கேன். அதனால அதுங்க லஞ்ச் பேக்லேருந்து எல்லாமே செக் பண்ணி செக் பண்ணி எங்களுக்கு பழக்கம். அதனால அஹ் நான் அப்பப்போ அம்மா வந்தாலும் சரி பாப்பா வந்தாலும் சரி எங்கே நிற்கிறாங்க யார் கூட நிற்கிறாங்க அப்படின்னு வாட்ச் பண்ணிட்டு தான் வருவேன். நான் இறங்கும் போதும் பரத் சார்ட்ட கேட்டேன், பாப்பா எங்கன்னு கேட்டேன். அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, நம்ம ப- நம்ம நம்ம பிள்ளைங்க தத்து பிள்ளைங்க யார்கிட்டனாலும் இருக்குங்க போங்க அப்படின்னாங்க. சரி அந்த கான்ஃபிடென்ஸ்ல தான் போனால் அந்த செக் பண்ணும்போது ஆஹ், அந்த கொடி மரத்துட்ட பாப்பா யார் கூடயும் நின்ன மாதிரி எனக்கு ஒரு ஒரு இமேஜின் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. அதோட தான் நான் வந்து வெளில வந்து அபிராமி ஏதோ சின்ன பாப்பாவை உங்களோட வச்சுக்கங்க அப்படின்னாங்களா. அப்பதான் நான் வந்து பெரிய பாப்பா எங்க நிக்குது அப்படிங்கிறத பா பார்த்தேன். அதாவது மாயம்மா அந்த கோவில் சுத்திட்டு இருந்தோம் பரத் சார் நாங்க எல்லாருமே. இப்பதான் பாப்பா மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஆஹ் என்ன செய்யறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் சரவணன் சார், இவங்க பிரேமா மேடம் தான் அங்கே எல்லாம் நின்றுட்டு இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்றப்ப அவங்க சொன்னாங்க, ஆஹ் நான் பஸ்லயே பார்த்தேன் பாப்பாவை தூங்குறது அப்படின்னாங்க. நம்மள பார்க்கவே இல்லை என் கண்ணுல. நான் அந்த சார் நிக்கிற இடத்துல தான் நான் பா பார்த்துட்டு இறங்குறேன். என் கண்ணுக்கு அங்க தெரியவே இல்லை. ஆனா பாப்பா அங்க தூங்கியிருக்கா, சார் அங்கதான் நின்னாங்க. எங்க யாருக்குமே தெரியவே இல்லை. இந்த மாயம்மா தான் மாயம் செஞ்சாங்க. அவரை மறுபடியும் போய் அவங்களுக்கு நன்றி சொல்ற மாதிரி மறுபடியும் போய் அவங்கள அஹ், சாமி கும்பிட்டு வந்தேன். இது ஒரு புது அனுபவம். ஆனா என்ன பிரபஞ்சம் சொல்றதுன்னு தெரியல எனக்கு. ஆனா ஆனா ட்ரெஸ் வந்து பாப்பா வந்து வேற ட்ரெஸ் தான் போட்டிருந்துச்சு, எல்லாருக்குமே தெரியும். ஆனா நம்ம அஹ், ஐயா வைகுண்டர் போகும்போது பூ போட்ட அந்த டாப்ஸ் இதுவும் பிங்க் டாப்ஸும் பர்பிள் கலர்ல பேண்ட்டு தான் போட்டிருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த ட்ரெஸ்ஸை நான் மாத்தி விட்டேன். ஆனா இந்த ட்ரெஸ்ல தான் நான் அங்க பார்த்தேன், கொடி மரத்துல வந்து பாப்பா நின்னதை பார்த்தேங்க.
பார்த்தேன்.
நன்றி.
அதுமா ரைட், நன்றிம்மா.
மறக்க முடியாத ஒரு அனுபவம் அது.
<laughs> நன்றி நன்றிம்மா.